நடிகை ரூபா ஸ்ரீ வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் போட்டோ பார்த்து ரசிகர்கள் வாயை பிளக்கின்றனர். அவர் வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் தற்போது செம வைரலும் ஆகி வருகிறது. ரூபா ஸ்ரீ தமிழ் மற்றும் மலையாள திரைப்படங்கள் மற்றும் தொலைக்காட்சி தொடர்களில் தோன்றிய ஒரு இந்திய திரைப்பட நடிகையாவார். முகேஷ் கதாநாயகனாக நடித்த கள்ளனும் போலீசும் என்ற திரைப்படத்தில் 1992ஆம் ஆண்டு அறிமுகமானார். நெட்டில் ஒளிபரப்பு செய்யப்பட்ட மலையாள தொடர் சந்தனமலா அவரை புகழ்பெறச் செய்தது. மேலும் அவர் மலையாள பார்வையாளர்களால் ஊர்மிளாதேவி என்று நன்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டார். தமிழ் மற்றும் மலையாளத்தில் அதிகம் தேடப்பட்ட நடிகைகளில் இவரும் ஒருவராவார். தொலைக்காட்சி தொடர்கள் ஸ்ரீ தமிழ்நாட்டின் சென்னையைச் சேர்ந்தவர் இவர். அவருக்கு 4 சகோதரிகள் மற்றும் ஒரு சகோதரனும் உள்ளார். இவர் தன்னுடைய 13 வயதில் கதாநாயகியாக தனது நடிப்பு வாழ்க்கையை துவங்கினார். பின்னர் குணச்சித்திர வேடங்களுக்கும் துணை வேடங்களுக்கும் சென்றார். கவர்ச்சியான வேடங்களிலும் அவ்வப்போது தோன்றினார். திருமணத்திற்கு பிறகு சினிமாவிலிருந்து ஒதுங்கியிருந்த இவர், இவரது கணவரும் சினிமா துறையிலே இருந்து வருகிறார். மீண்டும் சீரியல்கள் மூலம் மறுபிரவேசம் செய்த இவர் தற்போது தமிழ் மற்றும் மலையாள சீரியல்களில் நடித்து வருகிறார். 2015 நிலவரப்படி அவர் ஃப்ளவர்ஸ் தொலைக்காட்சியில் குட்டி கிழவரா என்ற தலைப்பில் பிரபலமான ரியாலிட்டி ஷோவில் பங்கேற்கிறார். தற்போது நடிகையின் லேட்டஸ்ட் மாடர்ன் ஃபோட்டோக்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றது. இதை பார்த்த ரசிகர்கள் நீங்களா இப்படி இருக்கீங்க என்று கேட்டு வருகின்றனர். அப்போவே இவ்வளவு மாசான போஸை கொடுத்துட்டு இப்போ புடவை சகிதமாக இருக்கீங்களே, எப்படி உங்களால் இப்படி இருக்க முடியுதுன்னு ஒரு பக்கம் ரசிகர்கள் ஏங்கி போய் பார்க்காங்க அவருடைய அழகை பார்த்து. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.